ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை. ஒண்ணுமே புரியல்லே உலகத்திலே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒண்ணுமே புரியல உலகத்திலே என்ற பாடல் வரிகள் குமாரராஜா என்ற ஒரு பழைய படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல் எழுதி ஜே.பி. சந்திரபாபு என்ற புகழ்பெற்ற ஹாஸ்ய நடிகர் பாடிய உள்ளத்தை தொட்ட அருமையான தத்துவ பாடல். ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. ஒரு சீடன் குருவிடம் கேட்டான், சுவாமி, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, எல்லாம் ஒரே குழப்பமாக இருக்கிறது, நான் என்ன செய்ய என்று கேட்டான். அதற்கு குரு அமைதியாக, புரிந்தால் நல்லது, புரியாவிட்டால் ரொம்ப நல்லது, எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ தொடர்ந்து பயிற்சி மட்டும் செய்து வா, போதும், எல்லாம் போக போக புரியும் என்று சொன்னார். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது பேராசை. மன அமைதியின்மைக்கு இதுவே காரணம். முதலில் நம்மை நாமே புரிந்து கொள்ளாத போது இந்த உலகத்தை பற்றி எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இருப்பதை வைத்துக்கொண்டு இறைவன் அளித்த வாழ்க்கையை மன நிறைவோடு வாழ்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கையாகும். என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது. வாழ்க்கை ஒரு புதிர். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அது மர்மமானது என்பதுதான். வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் யாருமே இல்லை. பகவான் புத்தர் வாழ்க்கையை கணம் கணமாக முழுமையாக புதுமையாக வாழ வேண்டும் என்று தன் சீடர்களுக்கு உபதேசித்தார். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் மர்மமானது, புதிதானது, ஏன் புனிதமானதும் கூட. கண்ணிலே கண்டதும் கனவாய் தோணுது, காதிலே கேட்டதும் கதை போலானது, என்னான்னும் தெரியலே சொன்னாலும் விளங்கல்லே, என்னை போல் ஏமாளி எவனுமில்லே, என்னை போல் ஏமாளி எவனுமில்லே. கண்ணாலே கண்டதும் பொய், காதாலே கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள். பகவான் ரமணர் நான் என்னும் ஆத்மா ஒன்றே சத்தியம், மற்றையெல்லாம் பொய் அசத்தியம் என்று கூறுகிறார். உடல் பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்தி பர, சத்தான நான் அல்ல உந்தி பர. உடல் கண் காது போன்ற பொறிகள், உள்ளம் அகங்காரம் அறியாமை இருள் எல்லாம் அசத் வஸ்துக்கள் பொய்யானவை. மாறாத அழியாத சத்வஸ்துவான நான் எனும் ஆத்மா ஒன்றே மெய் சத்தியம். பொய்யான கண் காணும் காட்சி கனவாயாவதும் காது கேட்பது கதையாய் முடிவதிலும் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நனவு என்ற இந்த வாழ்க்கையே ஒரு கனவு போன்றது என்பது உண்மை உணர்ந்த ஞானிகளின் கருத்து. ஏனென்றால் பொறி புலன்கள் எல்லாம் பொய்யான நான் என்னும் அகந்தை என்ற பொய்யான ஆசாமியின் தோன்றி மறையும் காட்சி. அந்த காட்சி எப்படி உண்மையாகும்? நான் எனும் அகங்காரம் விழிப்பில் தோன்றி பகலெல்லாம் ஆத்மா போல் வேஷம் போட்டு நாடகமாடி இரவில் ஆத்மாவில் ஒடுங்கும் வேடதாரி, உண்மைத்தன்மை இல்லாதவன். எனவேதான் பொறி புலன்கள் அவனை ஏமாற்றுகின்றன. அவன் தன்னை யார் என்று அறியாதவரை அவன் ஒரு ஏமாளிதான், கோமாளிதான். தன்னை உணர்ந்த மெய்ஞானி ஒருவரே உள்ளதை உள்ளவாறு பார்க்கிறார், கேட்கிறார். கண்ணான தந்தையை கண்ணீரில் தள்ளினேன், கண்ணாடி வளையலை பொன்னாக எண்ணினேன், பெண்ணாசை வெறியிலே தன்மானம் தெரியலே, என்னை போல் ஏமாளி எவனுமில்லே, என்னை போல் ஏமாளி எவனுமில்லே. நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். குழந்தைகளான நமக்கு இறைவன் உலகத்தில் நல்ல ஆடு களம் அமைத்து கொடுத்து நாமே சுதந்திரமாக நம்முடைய திறமையில் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அனுப்பியுள்ளான். ஆனால் மனிதர்கள் இறைவனே நம் மூலம் நம் தந்தை என்பதை மறந்து மனம் போன போக்கில் கண்மூடித்தனமாக வாழ்கிறார்கள். உங்கள் நாடகத்தில் பாவம் அவனை, இறைவனை இழுக்காதீர்கள், அவன் மீது பழி போடாதீர்கள். ஒருவனை மீளா படுக்குழியில் தள்ளுவை பொன்னாசையும் பெண்ணாசையும் தான். மின்னுவதை பார்த்து அதில் மயங்குவதுதான் மனிதன் இயல்பு. தன்மானத்தை பெண்ணின் காலடியில் வைத்து அடிமையானவர்களுக்கு வாழ்க்கை எப்படி புரியும்? மனிதன் மயக்கத்தில் உறக்கத்தில் இருக்கிறான். அவன் விழிப்படைந்து தன்னை யார் என்று தன் உண்மை சொரூபமான ஆத்மாவை உணர வேண்டும். அதுவரை அவன் என்னை போல் ஏமாளி எவனுமில்லே என்று பாடித் திரிய வேண்டியதுதான். சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக அறைக்கூவல் இங்கே கவனிக்கத்தக்கது. எழுமின் விழிமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.